காய போடலை, எடுக்கலை, ஒன்றுமே செய்யலை. ஆனால் நொறு நொறுன்னு தான் இருக்கும், பிறுபிறுன்னு.
பிறுபிறுன்னு.
இப்போ நம்ம கடையில இருந்து வாங்கினோம்னா புட்டு மாவுனா ரொம்ப பிறுபிறுன்னு இருக்கும், இடியாப்ப மாவுனா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். ஆனால் இந்த இதுல எல்லாம் செய்தோம்னா சீக்கிரம் உணர்ந்துரும். ட்ரை ஆயிடுச்சுன்னா சாஃப்ட்னஸ் போயிடும். இந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணோம்னு வைங்களா, இன்ஸ்டண்டா டக்குன்னு புட்டு மாவு ரெடி பண்ணாலும் இந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணலாம்.
ம்.
எதுக்கு நான் இது காணிச்சேன்னா, எல்லாமே இவங்க கரெக்டாக தான் செய்வாங்களான்னு கிடையாது. எல்லாத்துக்குமே சமையல்ல 1-2 மிஸ்டேக் வரதான் செய்யும். அதை எப்படி நம்ம ரீமேக் பண்ணணும்? ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம். சரியா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாசம் ஆரம்பிச்சாச்சு.
சரி.
ஆடி மாசம் வந்தாலே நம்ம ஊர்ல வந்து அவ்வையாரம்மன் கோயில், மண்டகாட்டம்மன் கோயில் எல்லாம் கொழுக்கட்டை வைப்பாங்க,
விசேஷமா இருக்கும்.
விசேஷமா இருக்கும். ஏன்னா அவ்வையாரம்மன் கோயிலுங்கிறது இந்த டைம்ல மட்டும்தான் அந்த கதவு திறந்துருக்கும். ஆடி மாசம் ஒரு மாசம் ஔவையாருக்குன்னு கோயில் கட்டின ஊருன்னா நம்ம நாகர்கோவில் மட்டும்தான்.
ஆமா. ஆமா.
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாட்டுல தாளாக்குடி பக்கம் இருக்கு.
தாளக்குடி பக்கம்.
சாமி சின்னதா தான் இருக்கும். ஆனா அந்த கோயில்ல உள்ள கூட்டத்தை பார்த்தா கடுகு போட்டாலும் கடுகு விழாது. அந்த அளவு இந்த ஆடி மாசம் ஒண்ணு கொழுக்கட்டை வைக்க போவாங்க. நல்லா இருக்கும். பேக்ரவுண்டு ஃபுல்லா சாணல் போகும், தண்ணிகள் நிறைய இருக்கும். அதனால அந்த இடம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். அங்க போனோம்னா அந்த வீடியோ போடுவோம். சரியா? இப்ப அந்த அங்கெல்லாம் போனா எப்படி கொழுக்கட்டை அவிப்பாங்க? இப்ப வந்து இன்ஸ்டன்டா அவிக்காங்க. அப்பமெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த பச்சரிசி இருக்குல்ல, கோரை போட்டுலாம் ஒன்றும் திரிக்க மாட்டாங்க.
ம். ம்.
கடையில வாங்கி நல்ல ஒரு காட்டன் துணி இருக்குல்ல,
ம்.
போட்டு துடைப்பாங்க.
ம்.
தூசிகள் காரியமா இருக்கக்கூடாதுன்னு இப்படி இருக்கலாம். இந்த மெத்தட்ல எடுத்து தண்ணியில நனைக்க எடுக்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
போட்டு அவங்க வந்து உரல்ல போட்டு குத்துவாங்க. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், மிக்சியில போட்டு பொடிக்க போறோம். சரியா? உள்ள அரிசியில ஒண்ணும் இருக்காது. அப்போ உள்ள அரிசியில தவிடு இருக்குமா, இந்த மாதிரி காட்டன் துணி லேஸ் துணியில தட்டும்போது அவ்வளவு கீழே வந்துடும்.
ஆமா.
சரியா? இது இனிமே இதை பொடிக்கணும். நான் இன்னைக்கு கரெக்டா ஒரு உலக்கு தான் எடுத்திருக்கேன்.
ம்.
காய போடலை, எடுக்கலை, ஒண்ணுமே செய்யலை. ஆனா நொறு நொறுன்னு தான் இருக்கும், பிறுபிறுன்னு.
பிறுபிறுன்னு.
இப்போ நம்ம கடையில இருந்து வாங்கினோம்னா புட்டு மாவுனா ரொம்ப பிறுபிறுன்னு இருக்கும், இடியாப்ப மாவுனா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். ஆனா இந்த இதுல எல்லாம் செய்தோம்னா சீக்கிரம் உணர்ந்துரும். ட்ரை ஆயிடுச்சுன்னா சாஃப்ட்னஸ் போயிடும். இந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணோம்னு வைங்களா, இன்ஸ்டண்டா டக்குன்னு புட்டு மாவு ரெடி பண்ணாலும் இந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணலாம்.
ம்.
ஓகே, இதுக்கு கூடயே நான் என்ன செய்றேன், சர்க்கரை போட்டு பொடிக்க போறேன். சர்க்கரை கல்லு கல்லா கிடக்கக்கூடாது, துண்டு துண்டா. அதனால நான் வந்து
இதுல கல்லு மண்ணு ஒண்ணு இருக்காதா? இல்ல.
அந்த காலத்துல தான் இப்ப சர்க்கரை கருப்பட்டியில எல்லாம் கல் மண், இப்ப எல்லாமே ஒரிஜினாலிட்டி கிடையாதுல. உப்பு நமக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் சேர்க்கிறது வந்து ஏலக்காய், சுக்கு. இப்படி பொடிச்சு போட்டோம்னா சீக்கிரம் இதாயிரும். போட்டு மிக்சியில போட்டு ஒரு பொடி பொடிச்சிட வேண்டியதுதான்.
ம்.
சர்க்கரையும் பொடியும் ஏலம் சுக்கு எல்லாமே பொடிஞ்சிருமா, ஒண்ணு போல மிக்ஸும் ஆயிரும். இனிப்பு இருக்கான்னு பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா?
ம்.
இதான் இதெல்லாம் தான் சிம்பிளான மெத்தட். இப்போ
மணமா இருக்கு.
ஆமா, ஏலம் சுக்கு போட்டாலே மணக்குல்ல. இந்த மாதிரி பிரிபிரின்னு இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது தேங்காய். ஃபர்ஸ்ட் எப்பவுமே தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா தேங்காய் பச்சை தேங்காய் ஈர நைப்பு இருக்கும்.
ஆமா.
இது கோயிலுக்கு தான் செய்யணும்னு இல்லை, வீட்டுல பிள்ளைங்களுக்கே செய்து கொடுக்கலாம்.
வீட்டு.
வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏலக்காய் சுக்கெல்லாம் சேர்க்கலாம்.
ஆமா.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுல ஒண்ணு எப்படி தெரியுமா, நம்ம வந்து தேங்காய் தண்ணி எடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணுவோம் தெரிஞ்சாலே தேங்காய் தண்ணி ஊற்றி வரவுனா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். அது ஒரு டேஸ்ட்டா இருக்கும்.
நம்ம வீட்டுல தேங்காய் தண்ணி இல்லை. ஈர நைட்டு போட்டோன்னு எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
அது மாதிரி இதை வந்து ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம், லைட்டாக இப்படி பிடிச்சாலே போதும், வந்துடும்.
ம்.
ஆனால் இதில் நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொளிக்கணும். தொளிச்சு தான் விரவணும். ஏன்னா தண்ணியில போட்டாக்க வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ஓ!
இட்லி பாத்திரத்தில் வைக்கல. மிக்ஸ் பண்ணியாச்சா?
ம்.
இது தண்ணி ஊற்றணும். தண்ணி டக்குல லைட்டாக இப்படி தொளிச்சு தொளிச்சு தான் விரவணும்னா.
ம்.
தேங்காய் போட்டதுனால அது கொஞ்சம் ஈர நைப்பாக இருக்கும். எடுத்த உடனே தண்ணியை கோரி ஊற்றிடக்கூடாது. இப்படி வச்சு ரொம்ப டைட்டாக வரக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் வரணும்.
ம்.
ஏன்னா அப்போ உள்ளதான் மாவு வேகும். சரியா? இப்படி ஒன்றும் இல்லை, தண்ணியை தொளிக்கணும். அந்த ஆள் அந்த ஈர நைப்பில் என்ன செய்திடணும், நம்ம டைட் பண்ணாமலே அது கொழுக்கட்டை பதத்துக்கு வரணும், அவ்வளோதான். இப்படி அதான் சர்க்கரை எல்லாமே ஒரு துண்டு இல்லாமல் நம்ம என்ன செய்றோம், விரவணும்.
ம்.
ஓகே,
ம். கொழுக்கட்டை உருட்டியாச்சு.
உருட்டியாச்சு. இனி வந்து இது வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதிச்ச அப்புறம் பார்ப்போமா. எப்பவுமே கொழுக்கட்டை தண்ணியில போட்டு அவிக்கும் போது நம்ம ஒரு கொழுக்கட்டை சாம்பிள் போட்டு பார்க்கணும். ஏன்னா எந்த அரிசி எப்படி இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது நம்ம மிக்ஸ் பண்ணது சரியா இருக்கான்னு தெரியாது. இங்க பாருங்க, நான் ஒண்ணு போட்டேனா உருந்துட்டு
உருந்தான் போதும். ம்.
உருந்து தான் போடும். நம்ம இது என்ன செய்யணும், அந்தால ஐயோ என்ன செய்யணும்னா ஒண்ணுமே இல்லை, டக்கு நம்ம இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சிட வேண்டியதான்.
ம்.
பெரிய கஷ்டம் ஒண்ணுமே இல்லை. சரியா?
அந்த தண்ணியை ஊற்றிடலாமா?
அதே தண்ணியை ஊற்றிடலாம். சூடா தானே இருக்கும் அந்த தண்ணியை, லைட்டா சூடாக்க மட்டும் செய்யணும்.
ஆமாம்.
கொழுக்கட்டையெல்லாம் 2-3 பேட்டர்லாம் அவிக்கலாம்.
<laughs> ஆமாம். ஒன்று.
அரிசி தனியா சர்க்கரை தனியா அந்த மாதிரி வந்துருக்கு. எதுக்கு நான் இது காணிச்சேன்னா, எல்லாமே இவங்க கரெக்டா தான் செய்வாங்களான்னு கிடையாது. எல்லாத்துக்குமே சமையல்ல 1-2 மிஸ்டேக் வராதான் செய்யும். அதை எப்படி நம்ம ரீமேக் பண்ணணும். ஓகே, சரியா? ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம மட்டும் நம்ம இதுல வைப்போம்னா
ம்.
ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும். பாப்போமா வெந்த பிறகு.
ஓகே.
இங்க பாருங்க, நம்ம ஒண்ணு எடுத்து பார்த்தோம்,
ம். வந்துருக்கு.
உள்ள மாவு வேகணும்ல, அதனால பார்த்தோம். இனி ஆஃப் பண்ணிடுவோம். நான் தண்ணியில போட்டு வராத காரணத்துக்கு நம்ம மிக்சியில போட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணதுனால வரலையோ என்னோ தெரியல, ஏதோ லைட்டா ஒரு மிஸ்டேக் இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து தண்ணியில போட்டு வேக வைக்கிறது வரல. அது இந்த இன்னொரு தடவை நம்ம ட்ரை பண்ணுவோம், சரியா? ஆனா இது எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க,
ஆமாம்.
சரியா? இப்படி சாஃப்டா இருந்தாதான் கொழுக்கட்டை திங்க. ஹார்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு சாப்பிட முடியாது. இது நல்லா சாஃப்டா இருக்கு. ரெண்டாவது பச்சரிசினால ஆறினோடனே கொஞ்சம் இறுகிரும். இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸுக்குல இருந்து பிள்ளைங்களுக்கு எப்பனாலும் செய்து கொடுக்கலாம். வீட்டுல டக்குன்னு செய்யக்கூடியது தானே.
ஆமாம்.
சர்க்கரை மட்டும்தான் நமக்கு வேணும். நம்ம வந்து தண்ணியில வச்சு வேக வைக்கணும்னு நினைச்சோம். கடைசி பார்த்தா ஆவியில வச்சு ஒரு சூப்பரான இந்த சர்க்கரை கொழுக்கட்டை ரெடி. நம்ம ஊர்ல இதை சர்க்கரை கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவோம், இல்லைன்னா இனிப்பு கொழுக்கட்டை எப்படினாலும் சொல்லிடலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை, நல்ல ஹெல்த்தி வைஸ் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான ஒரு இதுதான். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லேயும் நம்ம ஆர்டர் பண்ணக்கூடிய நேரத்துல வீட்டுல ரெடி பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஓகே, செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போல ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் சாப்பாடுகள் வேணும்னா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.